ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடிச்சவங்கள நாம் ரொம்பவே நேசிப்போம். அதே அளவுக்கு நம்மளை அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதே அளவு அவங்க நம்மளை நேசிக்கிறாங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது தெரியாமல் தான் இங்கே பல ரிலேஷன்ஷிப்ஸ் பிரேக்கப் ஆகுது. உன்னை ஒருவர் நிராகரிக்கிறாரா, உன் அன்பை நிராகரிக்கிறாரா? யார் உன்னை எந்த இடத்தில் வைத்து பேசுகிறார்களோ அதே இடத்தில் நின்று நீயும் பேசு. நீயாக உரிமை எடுத்துக்கொண்டு பழகாதே. அவர்களிடம் அன்பை எதிர்பார்க்காதே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை அளிக்கலாம். என்னிடம் பேசுங்கள், அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்று கெஞ்சாதே. அவர்களுக்காக இறங்கி செல்வதில் எந்த தவறு, ஆனால் அதுவே வழக்கமாகிவிடக்கூடாது. இறங்கி போவதில் தவறில்லை, ஆனால் உன் அருமை தெரியாத அளவுக்கு இறங்கி போகாதே. உன் மீது உண்மையான அன்பு உள்ளவர்கள் விட மாட்டார்கள். உனக்காக எதையும் விட்டு கொடுக்கும் குணம் அந்த அன்பில் கிடைக்கும். உன்னை தேவையில்லை என்று ஒதுக்குபவர்களிடம் விலகியே இரு. அவர்களுக்கு நீ ஒருபோதும் பாரமாக இருக்காதே. உன்னிடத்தில் ஒன்றும் இல்லாத போதும் உன்னை விட்டு பிரியாத உறவுதான் உண்மையான அன்புள்ள உறவு. மறதே. அளவுக்கு அதிகமானால் அனைத்தும் ஆபத்தை தான் தருவிக்கும். அன்பு, நம்பிக்கை, எதிர்பார்ப்பு எல்லாம் யாரிடத்திலும் அளவாக வைத்துக்கொள். உண்மையாக நீ ஒருவரை நேசித்திருந்தால் அவர்களின் மௌனம் கூட உன்னை கொல்லும். எவ்வளவு தூரத்தில் அவர்கள் இருந்தாலும் நினைவுகளால் அருகில் இருப்பது போல் இருக்கும். அவர்களை நினைக்கும் போதே உன் கண்கள் தன்னை அறியாமல் கலங்கிவிடும். அதே அளவு அன்பு அவர்களுக்கு நம்மேல் உள்ளதா என்பதே இங்கு அவசியம். அலட்சியம் செய்தால், உன் எதிர்பார்ப்புகளை கவனிக்காமல் இருந்தால் உன் நம்பிக்கை வீணானது. உன்னை விட்டு போகிறவர்கள் போகட்டும், விட்டுவிடு. உன்னை தேடி வரும் உறவை நீ அவ்வாறு செய்து விடாதே. எந்த உறவையும் உன்னுடன் இருக்க வேண்டும் என தக்க வைக்க கட்டாயப்படுத்தாதே. கயிறை இழுத்து இழுத்து பிடிப்பதால் நம் கைதான் வலிக்கும். அதுபோலத்தான் உறவுகளும் இழுத்து இழுத்து பிடித்தால் மனம்தான் கசக்கும். போகிறவர்கள் போகட்டும். மறந்தும் உன்னை அலட்சியம் செய்த இடத்திற்கு மீண்டும் நீ செல்லாதே. அங்கே அன்பு கிடைக்காது, அவமானம் மட்டுமே மிஞ்சும், மரியாதை இருக்காது. நடந்ததை நினைத்து வருந்தாதே. காலப்போக்கில் உன் வருத்தங்களை மறந்துவிடு. எதுவும் நிரந்தரமில்லா உலகம் இது. மாறிக்கொண்டே இருக்கும் உலகில் நீயும் உன்னை மாற்றிக்கொள். உனக்கு நீயே துணை. யாரையும் நம்பி உன் மதிப்பை இழக்காதே. உனக்கான பாதையில் நீ தனியாக சென்றாலும் தன்மானத்தோடு செல். வாழ்க வளமுடன். Thank you friends.